வாழ்க்கையின் நோக்கம்னா எல்லாரும் என்ன நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னா, பணம் சம்பாதிப்பது, சொத்து சேர்ப்பது, அல்லது வீடு கார்னு எல்லாம் வாங்கி வசதியாக வாழ்வது, அல்லது நல்ல ஒரு படிப்பு படித்து ஒரு பெரிய பதவியில் இருப்பது, அல்லது சமுதாயமே பாராட்டுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் சாதிச்சு காட்டணும். இதுதான் வாழ்க்கையின் நோக்கம்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. இது இல்லை. அதாவது நீங்களே ஒரு இலக்கை நிர்ணயித்து அந்த இலக்கை நோக்கி ஓடி அந்த இலக்கை அடைவது தான் வாழ்க்கையின் நோக்கம்னு நினச்சிட்டு இருக்கீங்க. இது இல்லை வாழ்க்கையின் நோக்கம். உண்மையான வாழ்க்கையின் நோக்கம் அப்படிங்கிறது நீங்கள் விழித்து கொள்வது. அதாவது மாயையிலிருந்து நீங்கள் விழித்து கொள்வது, இதுதான் உண்மையான வாழ்க்கையின் நோக்கம். நீங்கள் யார் என்று தெரிந்து கொள்வது, இதுதான் வாழ்க்கையின் நோக்கம். நீங்கள் தனியான ஒருவர் இல்லை, இறைவனின் வெளிப்பாடாக பிரதிபலிக்கக்கூடியவர் அப்படிங்கிறத உணர்வது தான் உங்களுடைய உண்மையான வாழ்க்கையின் நோக்கம். அதாவது நீங்களும் இறைவனும் ஒன்றாகும் நிலை. நான் தான் செய்கிறேன், நான் தான் பண்ணுறேன் அப்படிங்கிற தன்மையிலிருந்து என் மூலம் இறைவன் செயல்படுகிறான் அப்படிங்கிற நிலைக்கு நீங்கள் உருமாறும் நிலை. இந்த பூமியில் இறைவனின் திருவிளையாட்டை உங்கள் மூலம் நிகழ்த்துவதற்கு நீங்களே அந்த இறைவனாக உருமாறும் நிலை, இதுதான் உங்களுடைய உண்மையான வாழ்க்கையின் நோக்கம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஒரு ஓவியர் ஒரு பென்சிலால் ஒரு அழகான ஓவியத்தை வரைகிறார். அந்த ஓவியத்தை வரைஞ்சது அந்த ஓவியரா அந்த பென்சிலா? அந்த ஓவியர் தான். ஓவியர் என்ன நினைக்கிறாரோ அதை அந்த பென்சில் மூலம் வரைகிறார். பென்சில் அங்கே வெறும் கருவி தான். அந்த பென்சில் ஓவியர் கைக்கு வராத வரைக்கும் அது வெறும் மரக்குச்சி தான். அந்த ஓவியர் கைக்கு அந்த பென்சில் வந்து தான் அது உயிரோட்டம் பெறுகிறது, அந்த உயிர்ப்பு பெறுகிறது. அதே போல்தான் உங்களை கருவியாக வைத்து இறைவன் வாழ்க்கை எனும் ஓவியத்தை வரைகிறான். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நான் தான் இதை செஞ்சேன், நான் தான் இதை பண்ணேன், நான் தான் இதை முயற்சி பண்ணி என்னால் தான் இது முடிஞ்சது, நான் தான் சாதித்தேன் இதை அப்படின்னு சொல்கிறீங்க. அங்கே அந்த ஓவியத்தை பென்சில் நான் தான் இந்த ஓவியத்தை வரைஞ்சேன்னு சொன்னால் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்குது நீங்கள் சொல்வது.
ஒரு நிமிஷம் நீங்கள் யோசனை பண்ணி பார்த்துருக்கீங்களா? நான் தான் பண்ணேன், நான் தான் சாதித்தேன், எல்லாம் என்னால் தான் அப்படின்னு சொல்கிறீங்களே, ஒரு செகண்ட் விடாமல் உங்களுக்குள்ள சுவாசம் நடைபெற்று கொண்டே இருக்கு. ஒரு செகண்ட் அந்த சுவாசம் நின்னா என்ன ஆகும் சொல்லுங்கள்? நீங்கள் தூங்குனா கூட அந்த ஹார்ட் பீட்டு துடிக்கிறத நிப்பாட்டுறதில்ல, அது ஓய்வு இல்லாமல் அங்கே இயங்கிக் கொண்டே இருக்குது. அது ஒரு செகண்ட் துடிக்கிறத நிப்பாட்டினா என்னாகும் சொல்லுங்கள்? நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் அர்த்தமே இல்லாமல் போகும், அங்கே எல்லாமே முடிந்து போகும். இப்போ ஏதோ ஒரு இயக்கம் தானே இயக்கிகிட்டு இருக்கு, ஏதோ ஒரு சக்தி தானே இதை இயக்கிட்டு இருக்கு, ஏதோ ஒன்றுன்னு சொல்கிறீங்க இல்லையா, ஏதோ ஒரு சக்தின்னு சொல்கிறீங்க இல்லையா, அதுதான் இறைவனின் அன்பு உணர்வு. இறைவனின் அன்பு உணர்வு தான் சக்தியாக இங்கே வெளிப்பட்டு நிற்கிது. அந்த இறைவனின் அன்பு உணர்வை நீங்கள் உணர்ந்து இறைவனின் வெளிப்பாடாக பிரதிபலிப்பது தான் உங்களுடைய உண்மையான வாழ்க்கையின் நோக்கம்னு தெரிஞ்சுக்குங்க. அங்கே எப்படி பென்சில் ஓவியர் கைக்கு வராத வரைக்கும் அது வெறும் மரக்குச்சியாக இருக்கோ, அதே போல்தான் நீங்கள் இறைவனின் அன்பு உணர்வை உணராத வரை, நீங்கள் இறைவனிடம் இணையாமல் தனித்து செயல்படும் வரை, இறைவனின் வெளிப்பாடாக பிரதிபலிக்காத வரை, இறைவனின் திருவிளையாடலை உங்கள் மூலம் நிகழ்த்துவதற்கு நீங்கள் இறைவனாக உருமாறாத வரை உங்களுடைய வாழ்க்கை உணர்வு இல்லாத, உயிரோட்டம் இல்லாத வெறும் இயந்திரம் போல தான் இருக்கும்னு தெரிஞ்சுக்குங்க. எப்போ நீங்கள் இறைவனின் வெளிப்பாடாக பிரதிபலிக்கிறீங்களோ அந்த கணத்திலேருந்து உங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் பிரபஞ்சத்தின் அர்த்தமுள்ள படைப்புகளாக மாறும்னு தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் இங்கே எல்லாத்தையும் நான் தான் செய்கிறேன், நான் தான் பண்ணேன், என்னால் தான் இது முடிஞ்சது அப்படின்னு வாழ்கிற வரைக்கும் நீங்கள் மாயையில் தான் வாழ்ந்து கொண்டு இருப்பீங்க. எப்போ நீங்கள் என் மூலம் இறைவன் வெளிப்படுறான், என் மூலம் அனைத்தையும் இறைவன் தான் செயல்படுறான் அப்படின்னு சொல்கிறீங்களோ, அதாவது இது வாய் வார்த்தையாக சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லாமல், வாய் வார்த்தையாக சொல்லாமல் உங்களுக்குள்ள உருமாற்றம் அடைந்து, அதாவது ஒரு கல் இருக்குது, அந்த கல் சிற்பியால் செதுக்கப்பட்ட பிறகு தான் அது சிலையாக மாறும். அந்த கல் சிலையாக மாறிய பிறகு தான் அதை சிலைன்னு சொல்லுவீங்க. வெறும் கல்லை சிலைன்னு சொல்லுவீங்களா? அதே பொருள்தான் இது. நீங்கள் உருமாறாமல் வாய் வார்த்தையாக என் மூலம் இறைவன் செயல்படுகிறான் அப்படின்னு சொல்வதில்லை. உங்களுக்குள் உங்களுடைய ஆணவம் செதில் செதிலாக செதுக்கப்பட்டு உங்களுக்குள்ள உருமாற்றம் அடைந்து அந்த தன்மைக்கு மாறி இருப்பீங்க. இறைவனுடைய வெளிப்பாடாக மாறி இருப்பீங்க. அப்போ உங்களுடைய வார்த்தையில் வருவது தான் என் மூலம் இறைவன் வெளிப்பட்டு செயல்படுதான் அப்படின்னு நீங்கள் அந்த தன்மைக்கே உருமாறி இருக்கணும். அந்த தன்மையில் இருப்பது தான் நீங்கள் மாயையிலிருந்து விழித்து கொள்வது. நீங்கள் மாயையிலிருந்து உண்மை நிலைக்கு வந்திருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த உண்மை நிலையில் இருக்கும்போது தோல்வி ஏற்பட்டால் கலங்க மாட்டீங்க. ஏனென்றால் எல்லாம் அவன் செயல். வெற்றி வந்தால் பெருமைப்பட மாட்டீங்க. ஏனென்றால் எல்லாம் அவன் செயல். இப்படி தான் இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம், இகழ்ச்சி புகழ்ச்சி எது வந்தாலும் கஷ்டப்பட மாட்டீங்க, பெருமைப்பட மாட்டீங்க. அந்த தன்மையில் இருக்கும்போது எல்லாத்தையும் ஒரே நிலையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவமுள்ள ஒருவராக இருப்பீங்க. அதனால் துன்பம் வரும்போது கவலைப்படாதீங்க. துன்பம் வருது அப்படின்னா உங்களுடைய ஓவியத்தை இறைவன் இன்னும் வரைந்து முடிக்கலைன்னு தெரிஞ்சுக்குங்க. வாழ்க்கை எனும் ஓவியத்தில் சில கோடுகள் கடினமானதாக இருக்கலாம். ஆனால் முடிவில் அந்த ஓவியம் ஸ்பெஷலான ஓவியமாக அது வரப்போகுது. மிளிரக்கூடியதா, ஜொலிக்கக்கூடியதா, போற்றக்கூடியதா, எல்லாரும் வியக்கத்தக்க வகையில் முடிவில் அந்த ஓவியம் வர வரப்போகுது. அதற்குத்தான் அவ்வளோ ஒரு துன்பம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் இறைவனிடம் இணையாத வரை, இறைவனின் கையில் உங்கள் வாழ்க்கையை கொடுக்காத வரை உங்கள் வாழ்க்கை சாதாரண வாழ்க்கையாக, உயிரோட்டம் இல்லாத, உணர்வு இல்லாத இயந்திரம் போல் ஒரு சாதாரண வாழ்க்கையாக தான் இருக்கும். நீங்கள் எப்போ இறைவனிடம் இணைந்து இறைவனின் கையில் உங்கள் வாழ்க்கையை கொடுக்குறீங்களோ அப்போ அந்த சாதாரண வாழ்க்கையிலிருந்து அது தெய்வீக வாழ்க்கையாக மாறி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதனால் உங்களுடைய உண்மையான வாழ்க்கை நோக்கம் அப்படிங்கிறது நீங்கள் இறைவனாகவே மாறுவது தான், இறைவனாகவே வாழ்வது தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க.